மாநில அளவில் கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற சப் ஜூனியர் தரவரிசை இறகுப்பந்து போட்டியில் 17 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி மாணவி ராஜ ராஜேஸ்வரி முதல் பரிசு பெற்று சாதனை.
ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு.
என் பேர் ராஜராஜேஸ்வரி. என் ஊர் காரைக்குடி, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். நான் மகர்ஷி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 10 இயர்ஸாக பேட்மிண்டன் விளாட்றேன். எங்கள் பேட்மிண்டன் விளாட்றதுக்கு எங்கள் அப்பா, எங்கள் அம்மா நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதோட இன்னும் ஸ்கூல் நல்லா சப்போர்ட் பண்ணுது. நல்லா ஸ்பான்சர்லாம் கொடுக்குறாங்க ஸ்கூலுக்கு. சிவகங்கை அசோசியேஷன்லேருந்து நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸ்டேட் லெவலில் நடந்த டோர்னமெண்ட்டில் நானும் என் மோக்ஷிதா என் பார்ட்னரும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் வந்து ஒரு வாரம் நாங்கள் அங்கே தங்கியிருந்து 200 பேர் எங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் நாங்கள் ஃபர்ஸ்ட் மெடல் வந்தோம். ஃபர்ஸ்ட் மெடல் அடிச்சதுல ரொம்ப ஹாப்பி. சப்போர்ட் பண்ண கோச்சஸ் அண்ட் ஸ்கூல், அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு நான் ஸ்டேட் லெவல்லாம் நல்லா அச்சீவ் பண்ணியிருக்கேன். இன்னும் மேலே இன்டர்நேஷ்னல், நேஷனல்ஸ் அதெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணி சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Thank you.